ஒட்டுமொத்தமாக கவிழப்போகும் NDA ஆட்சி. நேரடி காட்சிகள். NDA ஆட்சினா நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி தான். ஓகேங்களா? நிதிஷ்குமாரா யோகம் அடிச்சிருக்கு பாருங்க இந்த முறை. அடேங்கப்பா, ஒன்றுமே இல்லைங்க. 300 சீட்டு பிஜேபி, 25 சீட்டு கூட்டணி கட்சிகள்னா இந்நேரம் அரசியலே மூழ்கி போயிருக்கும். அதுதான் இந்த முறை கடவுள் இருக்காண்டா குமார் அப்படின்ற மாதிரி எவ்வளோ விஷயத்தை பண்ண முடியுமோ அவ்வளோ விஷயத்தையும் பண்ணியும் கேவலமான நம்பரை எடுத்து அறுதி பெரும்பான்மை அற்ற ஒரு சூழ்நிலையை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட ஒரு கட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது. ஓகேங்களா? NDA கவர்மெண்ட் ஒரு பவர்ஃபுல் கவர்மெண்ட்டாக வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசாத தலைவர்களே கிடையாதுங்க. எடுத்தாலே 400, இல்லை 450, ஒரு சில பேர்லாம் 410லாம் கொடுத்தாங்க. பிஜேபி வரும், பிஜேபி ப்ளஸ் கூட்டணி அலையன்ஸ். கேவலமான சிரிப்பு தான் அது. எப்படிடா மானங்கெட்ட நாய்ங்களா இப்ப எடுத்து போட்டீங்க? என்னதான் கோடி மீடியாவாக இருந்தாலும் இப்படியா பண்ணுவீங்க? அதாவது மோடிக்கு ஜால்ரா தட்டக்கூடிய மீடியாக்களை கோடி மீடியான்னு சொல்லுவாங்க நார்த் இந்தியாவில். இப்படியா பண்ணுவீங்க? ஒரு சரி ஓகே போட்டதான் போட்டீங்க. 300 பிஜேபி, 300 பிஜேபி, 225 காங்கிரஸ் அப்படின்னு போட்டிருந்தாவது நல்லா தப்பிச்சிருக்கலாமே. ஒருத்தன் போட்டான் டக்கு 410. அந்த காங்கிரஸ் எவ்வளோ தெரியுமா? வெறும் 75. எல்லாமே சேர்த்து 75 to 100. என்ன இது கதை கதையே இப்படி தான் அடிச்சு விடத்தா? இப்போ அவங்க கிட்டத்தட்ட காங்கிரஸ் மட்டுமே 100. ஓகேங்களா? காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் வாக்கு சதவீதம் காங்கிரஸுக்கு 37% கிடச்சிருக்கு இந்தியா கூட்டணிக்கு. முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? கொஞ்சம் ஒரு 30 சீட்டை திருட்டுத்தனமாக ஏதோ பண்ணி தான் பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. 30 சீட்டு மட்டும். அது மட்டும் காங்கிரஸுக்கு போயிருந்தா இந்நேரம் நிலைமையே வேற. சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் வேற எங்கேயோ போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? ஸோ கவலைப்பட வேணாம். காலம் இப்பயும் சொல்கிறேன், ஒரே பக்கம் அடிக்காது ராஜா. ஓகேங்களா? மோடின்ற ஒரு மந்திரவாதி இப்போ பிஜேபி விட்டு போக போகிறார். ஓகேங்களா? இன்னொரு ஒரு மந்திரவாதி வரப்போகிறார். சாரி, மந்திரவாதி இல்லை, சாமியார். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இனிமேலாம் வந்து நினைக்காதீங்க இந்த சாமியை வச்சு பண்ணிடலாம். போன முறை மெடிடேஷன் போயிட்டு இதுவில் பண்ணீங்க மேலே, ஓகே வந்துச்சு. இந்த முறை கன்னியாகுமரி டோட்டலாக வந்து போயிடுச்சுன்னு போயிடுச்சா? அடுத்த முறை பார்க்கலாம். அடுத்த முறை இவர் இருக்க மாட்டார், அது வேறு விஷயம். யோகிஜியை போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் யோகிஜியை போடுற அளவுக்கு யோகி அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் லீடர்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. யூபிலே டோட்டலாக கழுவி கவுத்துட்டாங்களே. ஸோ அதனால் பிஜேபி அடுத்த தலைவருக்கு தேடலாம், தேடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்தியா கூட்டணிக்கு வந்த கூட்டங்கள் இந்த முறை அப்படிங்க, அதெல்லாம் மீடியாக்கள் அப்படியே மறைச்சிட்டாங்க. தமிழ்நாடு மீடியாக்கள் கூட பெருசாக காமிக்கல. ஒரு சில யூடியூப் சேனல்கள் காமிச்சாங்க. ஓகேங்களா? யூடியூப் சேனல்கள் வட இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் காமிச்சாங்க. அது வந்து பாராட்டத்தக்கக்கூடிய விஷயம். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கே தோணுச்சு, ஓகே பரவாயில்ல, மேலே இந்தியா அலையன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு தெரியல. ஒரு சில ஸ்டேட்டை மட்டும் கோட்டை விட்டுருக்காங்க, மற்றபடி பெருசாக நல்லா குட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.